ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ ஆவடி காமராஜர் நகர், ஆவடி காமராஜர் நகர் KCM matriculation school, அதுக்கு வாசலில் தான் நின்றுட்டுருக்கேன் பாருங்கள். அந்த ஸ்கூல் தெரியுது பாருங்கள், கேட்டு. அந்த கேட்டு வாசலில் நின்றுட்டு இருக்கிறோம். அந்த அப்படியே சுற்றி வீடுங்க மத்தியில் தான் ஒரு 900 square feet land area, 900 square feet land area, online பட்டா. அந்த இருக்கு பாருங்க ரோடு, நாலாவது தெரு, காமராஜர் தெரு நாலாவது ரோடு. வீடுங்க மத்தியில் தான் அந்த லேண்டு அமைச்சிருக்கு பாருங்கள். 900 ஸ்கொயர் ஃபீட்டு 46 லட்சம் சொல்கிறாங்க, பேசலாம். 46 லட்சம். ஃப்ரண்ட் எலிவேஷன் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். ஒரு 23 24 அடி வரும் பார்த்துங்க. 900 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. நல்லா கிழக்கு பார்த்த மாதிரி இருக்குது. நல்லா அருமையாக இருக்குது. நல்லா ரோடுங்க மற்ற ரோடுலேருந்து கரெக்டாக ஒரு மூணாவது பீஸே தான். நல்லா அருமையாக இருக்குது. 46 லட்சம் சொல்கிறாங்க, பேசலாம். காமராஜர் நகர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் வரும்.
பூந்தமல்லி ரோடு எல்லாம் இருக்கு பக்கத்தில்.
இது பூந்தமல்லி ரோடு வந்து ஒரு அரை கிலோமீட்டர். கோரத்தநகரி, அந்த கோரத்தநகரி பச இப்படி போனால் கோரத்தநகரி, இப்படி போனால் ஆவடி. இதுக்கு மத்தியில் அமைஞ்சிருக்கு. நல்லா சூப்பராக இருக்கு லேண்டு.